ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். பல்லவி. உலகெங்குமுள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையைக் கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆர்ப்பரித்துப் பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்துப் புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். நம் வாழ்விலும் உலகிலும் நாம் காணும் ஒவ்வொரு நன்மையும் ஒவ்வொரு வெற்றியும் அவரது வலிமைமிக்க கரத்தின் செயல் என்பதை நாம் உணர்கிறோமா? அவரது அன்பு, அவரது இரக்கம், நம்மை மீட்க அவர் செய்த தியாகம், இவை அனைத்தும் அவரது வியத்தகு செயல்களே. அவர் தம் மீட்பை நமக்கு வெளிப்படுத்தியுள்ளார். நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்து புதிய வாழ்வு வாழ நமக்கு வாய்ப்பளித்துள்ளார். இந்த ஈடு இணையற்ற அன்பிற்காக நாம் அவருக்கு என்ன பதிலளிக்கிறோம்? புதியதொரு பாடல் பாடுமாறு அவர் நம்மை அழைக்கிறார். இது வெறும் வாயால் பாடும் பாடல் அல்ல, மாறாக நமது முழு வாழ்வாலும் நமது செயல்களாலும் நமது நன்றியுணர்வோடும் அவருக்கு நாம் செலுத்தும் துதி. எனவே ஆண்டவரின் வியத்தகு செயல்களுக்காக நம் இதயத்திலும் வாழ்விலும் புதியதொரு துதிப்பாடலை பாடுவோம். ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களுக்காக உமக்கு நன்றி. உம்மை புகழ்ந்து போற்ற எங்கள் வாழ்வு முழுவதும் எங்களுக்கு துணை செய்யும். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.